மற்றும் அபிவிருத்தி கொள்கை வரைவு தற்சமயம் தயாரிக்கப்பட்டு முடிவடைக்கப்பட்டுள்ளது. அரசின் ஆராய்ச்சி அபிவிருத்தி தொழிற்பாட்டுக்கு ஏற்புடையதாக முன்னுரிமைகளை இடங்கண்டு அவற்றுக்குரியவாறு நிதி ஒதுக்கீடுகளை பெற்றுக் கொடுத்து ஆராய்ச்சிகளை வணிகமயப்படுத்தல் வரை கொண்டு செல்லும் தேசிய வேலை திட்டம் புதிய கொள்கையின் கீழ் நடைமுறைப்படுத்தப்படும். இந்த ஒட்டுமொத்த தொழிற்பாடும் மேற்பார்வை செய்யப்படுகின்ற மத்திய நிர்வாக நிறுவனம் ஒன்றாக தேசிய ஆராய்ச்சி அபிவிருத்தி மற்றும் வணிக நிறுவனமும் ஆராய்ச்சி மற்றும் அபிவிருத்தி தொடர்பான தேசிய பேரவையும் நிறுவப்படும் என்பதுடன் இதற்கான சட்ட மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இச்சபைக்கு சமர்ப்பிக்கப்படும். ஆராய்ச்சிகளை வர்த்தகமயமாக்கல் வரை கொண்டு செல்வதற்கான தேசிய வேலை திட்டத்துக்கு ரூபா ஆயிரத்தி இருநூறு பில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். சிறப்பான ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பின் அதை வணிகமயப்படுத்தும் முகமாக அரசாங்கம் அதில் முதலீடு செய்யும். நாங்கள் ஆராய்ச்சி செய்கின்ற எல்லாமே சிறப்பாக வணிக ரீதியில் அமையாது. ஆனால் நாங்கள் அவற்றை வணிக ரீதியில் சிறப்பாக ஈடுபடுத்தினால், அதில் முதலீடு செய்தால் சிறப்பான அடைவுகளை அடைய முடியும். அதற்கு அரசாங்கமே உதவி செய்ய வேண்டும். புதிய புத்தாக்குனர்களுக்கு அரசாங்கமே உதவ வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் ரூபாய் ஆயிரத்தி இருநூறு பில்லியனை ஒதுக்கீடு செய்திருக்கின்றோம். கிளீன் ஸ்ரீலங்கா தொடர்ச்சியான நிகழ்ச்சி திட்டம். நாங்கள் முந்தைய வரவு செலவு திட்டத்தில் ஒரு வளமான தேசத்தை, ஒரு அழகான வாழ்க்கையை கட்டியெழுப்புவதை இலக்காக கொண்ட கிளீன் ஸ்ரீலங்கா ஒரு சுத்தமான நாடாக இந்த நாடு மாறும் என்று முன்மொழியப்பட்டது. கிளீன் ஸ்ரீலங்கா கருத்திட்டத்தின் நோக்கங்களானவை நெறிமுறை கொள்கைகளை மேம்படுத்தல் மற்றும் தூய்மையான பௌதிக சூழல் மற்றும் நாடு முழுவதுமான தார்மீக உறுதிப்பாட்டுக்கு பதிலளித்தல் ஆகியவற்றை உள்ளடக்கியுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் ஒரு புத்தகத்துக்கோ அல்லது ஒரு திட்டத்துக்கோ மட்டுப்படுத்தப்படவில்லை என்பதையும், இந்த திட்டம் ஒரு நாளிலோ ஒரு மாதத்திலோ அல்லது சில ஆண்டுகள் பூர்த்தி செய்யப்படக்கூடிய ஒரு வீதி வரைபடமோ அல்ல என்பதை நான் மீண்டும் வலியுறுத்துகின்றோம். இது ஒரு பாரிய அளவிலான இடைவிடாத திட்டமாகும். இது தொடர்ந்து முன்னோக்கி செல்லும் என்பதுடன் இது தொடர்ந்து முன்னோக்கி செல்லல் வேண்டும் என்பதுடன் மேலும் புதிய விடயங்கள் சேர்க்கப்படல் வேண்டும். இன்று நாம் அதை ஒரு யதார்த்தமாக்குகின்றோம். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டமானது சுற்றுச்சூழலின் அடிப்படையில் மட்டுமன்றி அனைத்து அம்சங்களிலும் தூய்மையான ஒரு சமூகத்தை கட்டியெழுப்புவதை நோக்காக கொண்டுள்ள போதைப்பொருள் அற்ற தூய்மையான நாடு, பாதாள உலகமற்ற தூய்மையான நாடு, இலஞ்ச ஊழல் மற்றும் ஊழல் அற்ற தூய்மையான நாடு, அதிகார வெறி கொண்ட ஊழல் அரசியல்வாதிகள் அற்ற தூய்மையான நாடு என்றே அமுல்படுத்தப்படும். இதற்காக நாங்கள் ஆறாயிரத்தி ஐநூறு பில்லியன் ரூபாவை ஒதுக்கீடு செய்திருக்கின்றோம். ஒரு தேசம் ஒன்றுபட்ட தேசிய நடவடிக்கை. கௌரவ சபாநாயகர் அவர்களே, போதைப்பொருள் அச்சுறுத்தல் நமது நாடு எதிர்கொள்ளும் மிகவும் கடுமையானதொரு தொற்று என்பதையும் உண்மையான நிலைமையானது நாம் நினைப்பதை விட மிகவும் பயன்றது. இந்த நிலைமைகளை சமூகத்தின் அனைத்து மட்டங்களுக்கும் ஒரு ஆபத்தான செய்தியை தருகின்றது. ஆகவே இதற்காக ரூபாய் இரண்டாயிரம் மில்லியனை ஒதுக்கீடு செய்கின்றேன்.
இந்த தேசிய செயற்பாட்டுக்காக ரூபாய் இரண்டாயிரம் பில்லியனை ஒதுக்கீடு செய்ய விரும்புகின்றேன். நாடு பூராவும் பரந்துள்ள வலு குறைந்த சமூகம் பற்றியும் நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். ஒன்று தசம் ஆறு மில்லியன் சனத்தொகையை கொண்ட வலது குறைந்த சமூகம் நாட்டின் ஒட்டுமொத்த சனத்தொகையில் ஏழு வீதத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றது. இச்சமூகத்தின் உரிமைகளை பாதுகாக்கும் தேசிய பிரகடனத்தை அங்கீகரித்த நாடு என்ற வகையில் அச்சமூகத்தின் உரிமைகள் அனைத்தையும் பாதுகாப்பும் பொறுப்பினை அரசு கொண்டுள்ளது. அஸ்வசும நிகழ்ச்சியின் திட்டத்தினூடாக சுமார் ஆறு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வலது குறைந்த மக்களுக்கு ரூபா பத்தாயிரம் வீதம் படி உதவித்தொகை வழங்குவதற்காக ரூபா பத்தொன்பதாயிரம் மில்லியன் நிதி ஏற்கனவே ஒதுக்கப்பட்டுள்ளது.